இந்த சான்றிதழ் அப்படிங்கிறது நானும் அதே ஒரு அரசு பள்ளியில் படித்து வந்தேன். எங்கிட்ட பாத்தீங்கன்னா ஒரு கட்டுரை போட்டியில ஏழாம் வகுப்புல ஒரு ஒரே ஒரு சர்டிபிகேட் தான் இருக்குது. படித்த காலத்துல எந்த போட்டிகளுமே நடத்தப்படவில்லை. இதே மாதிரி பாத்திரம் எல்லாம் கொடுத்தாங்க. அந்த பாத்திரங்கள் எல்லாம் காணாமல் போய்விட்டது. உண்மையான கதாபாத்திரமே இந்த சர்டிபிகேட் தான். அதாவது ஆய பல பெரிய ஜாபுக்கெல்லாம் போகும்போது நீ எத்தனை சர்டிபிகேட் வாங்கின கீழே உன்னோட எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டி என்ன, அதுக்கெல்லாம் சான்றிதழ்கள் தான் முக்கியமான அடித்தளம். அந்த சான்றிதழை வழங்கி நமக்கு சிறப்பு செய்துள்ள சௌமியா அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்தது சீடு. எல்லா பள்ளிகளும் ஜேசிஐ அமைப்பு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பலாயிரக்கணக்கான மதிப்புல வந்து சீடு வழங்கியிருக்காங்க. இந்த சீட்டுக்கு விதை போட்டவர் நமது பள்ளியினுடைய கல்வியாளர் திரு கணபதி ஐயா அவர்கள் தான். ஐயாயிரம் ரூபாய் வந்து இந்த சீட்டுக்காக வழங்கியிருக்கார். அதை நாம அப்படியே நினைவு கூறவில்லை. மீண்டும் ஒரு முறை அதாவது டைரி வழங்கி சிறப்பிக்கக்கூடியவரும் அந்த கணபதி அவர் ஐயா அவர்கள் தான். அதே போல இந்த பரிசு பொருட்கள் சீல்டு எல்லாத்துக்குமே ஐயாயிரம் ரூபாய் மதிப்பிலான சீல்டு வந்து வழங்கியிருக்காரு. அவருக்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்பொழுது விளையாட்டு போட்டிக்கான பரிசு வழங்கும் நிகழ்வு தொடங்கி இருக்கிறது. முதலாவதாக பலூன் உடைத்தல் முதல் வகுப்பு சே தக்சன் முதலிடம். நமது பள்ளியினுடைய நில நன்கொடையாளர் திரு நித்யானந்தம் ஐயா அவர்களை பரிசு வழங்குமாறு பள்ளியின் சார்பாக அழைக்கிறோம். தக்சன் முதலிடம். கரவொலி எழுப்பி உற்சாகப்படுத்துங்கள். பாத்தீங்கன்னா எடுத்து எடுப்படியே பலூனை ஊதி பெரிய அளவுல வந்து தொடக்கமே வெற்றி தான் ஆரம்பிச்சாங்கிற மாதிரிதான் எடுத்து எடுப்படியே ஊதிட்டான். அடுத்து சே ஜீவிதா இரண்டாம் இடம். சே ஜீவிதா இரண்டாம் இடம். சே ஜீவிதா இரண்டாம் இடம். வரிசையா மேடைக்கு வாங்க. கௌ ரஸ் ரித்தீஷ் ரித்தீஷ் மூன்றாம் இடம். கௌ ரித்தீஷ் மூன்றாம் இடம். மூணு பேருமே அப்படியே வரிசையா நில்லுங்க. அப்படியே ஒரு குரூப் போட்டோ எடுத்துக்கலாம். ஏய் அப்படியே மூணு மூணு பேரும் அந்த போட்டிக்கு ஒரு குரூப் போட்டோ எடுத்துக்கலாம். மூணு பேருமே அங்க பாருங்க, முன்னால பாத்து நில்லுங்க, முன்னால பாத்து நில்லுங்க. பரிசு வழங்க வழங்குறது வந்து கொஞ்சம் முன்னால வந்துட்டாலும் பரவாயில்ல. ஆஹ் அப்படி அப்படியே அங்க இருங்க. பரிசு வழங்கக்கூடிய வந்து கொஞ்சம் முன்னால வந்துடலாங்க. அப்படி வந்து முன்னால கொடுத்துடலாங்க. ஆஹ் இரு, அவர் அவரை ஒண்ணு மட்டும் கொடுத்துட்டு அப்புறம் மற்றெல்லாம் வர வச்சுக்கோங்க. அங்க பாருங்க, அங்க பாருங்க. ஒவ்வொரு போட்டியும் சொல்லிடலாம். மூணு மூணு பேர் அப்படியே ஒரு பேரிங் என்ன ஒரு குரூப்பா எடுத்துக்கலாம். போட்டோ கிளியரா எடுத்துக்கலாம். ஓகே, அடுத்ததாக முறுக்கு கடித்தல் போட்டி. மா நிவேதிதா முதலிடம். திரு பள்ளியினுடைய முன்னாள் அறிவியல் பட்டதாரி ஆசிரியர் திரு கோவிந்தசாமி ஐயா அவர்களை இந்த மாணவர்களுக்கு சான்றிதழ் வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். வாங்க, இல்ல வரிசை எல்லாத்தையும் வர சொல்லுங்க. வாங்க. ஆ நிவேதிதா முதலிடம். மா நிவேதிதா முதலிடம். மு காருண்யா இரண்டாம் இடம். போட்டோ பாத்துக்கங்க, அந்த சீல்டு தான் பாத்துக்கலாம். நிவேதிதா எல்லாம் முன்னால பாருங்க.
ரா மோனிஷா மூன்றாம் இடம். ரா மோனிஷா மூன்றாம் இடம். இல்ல முன்னால் வந்துட்டா நாம் கொடுக்குற ஈஸியா இருக்குன்னு பார்த்தங்க. இந்த விருந்தினர்கள் அனைவருமே ஸ்டேஜுக்கு முன்னால வந்துருங்க. அப்படி இந்த முன்னால வந்துட்டீங்கன்னா கொடுக்குற ஈஸியா இருக்கு, அந்த போட்டோ எடுக்கிறதுக்கு பிரச்சனை இல்லாம இருக்கு. அப்படி முன்னால வந்துருங்க. எல்லாருமே இருந்துச்சுங்களா? நாம் கொடுக்குற மட்டும் அப்படி இது பண்ணிக்கலாம். ஆ ஓகே. அங்க எல்லாரும் அங்க பாருங்க, அப்படியே ஒரு குரூப் போட்டோ எடுத்துங்க. அந்த குரூப் போட்டோவில் அந்த ஆனந்தமலை குரூப்ல கண்டிப்பா அனுப்புவோம். ஓகே, நன்றி. அடுத்ததாக ஊசி நூல் கோர்த்தல் போட்டிக்கு நமது பள்ளியினுடைய பெற்றோராசிரியர் கழக தலைவர் திரு கிருஷ்ணசாமி ஐயா அவர்களை வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஆ சஞ்சனா, ஆ சஞ்சனா முதலிடம். ஊசி நூல் கோர்த்தல் போட்டி ஆ சஞ்சனா முதலிடம். க அபினேஷ் இரண்டாம் இடம்.
இங்கிலீஷா இருக்கிற கமெண்ட்ரா.
பி வேதசியா மூன்றாம் இடம். எல்லாம் கொஞ்சம் வேகமா கரவொலி எழுப்பி உற்சாகப்படுத்துங்க. நீங்க எழுப்பக்கூடிய கரவொலி இந்த உலகத்துக்கே கேட்கிற மாதிரி இருக்கணும். ரைட்டு. அடுத்ததாக வானில் பந்து போடுதல் போட்டி நமது பள்ளியினுடைய நூலகர் திரு ரகுபதி ஐயா அவர்களை வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். வானில் பந்து போடுதல் நா பிரவீனா முதலிடம். ரைட்டு போலாம். ஐயா ஐயா அனுப்புங்க. எடுத்தா சொல்லுங்க. போட்டோ எடுத்தீங்களா? ஓகே. திரு ரகுபதி ஐயா அவர்களை பரிசு வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். நா பிரவீனா முதலிடம், ரா தீக்ஷித் இரண்டாம் இடம், கா ஹரிஸ் மூன்றாம் இடம். கா ஹரிஸ் மூன்றாம் இடம். எல்லாம் முன்னால பாருங்க, முன்னால பாருங்க, எல்லாம் முன்னால பாருங்க பார்க்கலாம். முன்னால பாருங்க.
மண்டை தள்ளுறா.
அடுத்ததாக பள்ளியினுடைய தன்னார்வலர் திரு மனோகரன் ஐயா அவர்களை பரிசு வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். நூறு மீட்டர் ஓட்டம் மா சந்துரு, மா சந்துரு முதலிடம். நூறு மீட்டர் ஓட்டம் மா சந்துரு முதலிடம். ஜே மகஸ்ரீ மூன்றாம் வகுப்பு இரண்டாம் இடம். யு நிரஞ்சனா மூன்றாம் இடம். சா தர்ஷினி நான்காம் இடம். மூன்றாம் வகுப்பு மாணவர்கள் நான்காம் இடம். நூறு மீட்டர் ஓட்டம் நான்காம் இடம். மொத்தம் நாலு பிரைஸ். இதுல நாலு பேருமே வரிசையா இல்லைங்க. முன்னால பாருங்க, சர்டிபிகேட் முன்னால காட்டுங்க. முன்னால வைங்க. ரைட், ஓகே. முன்னால அங்க பாருங்க. மகிழ்ச்சி. அடுத்ததாக உருளைக்கிழங்கு சேகரித்தல் கலர்மன்னப்பாளையம் பள்ளியினுடைய கணித பட்டதாரி ஆசிரியை திருமதி ராஜேஸ்வரி அம்மா அவர்களை பரிசு வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். உருளைக்கிழங்கு சேகரித்தல் போட்டி நான்காம் வகுப்பிற்கானது. கா தர்சன் முதலிடம், கா தர்சன் முதலிடம், ரா குரு இரண்டாம் இடம், கோ ஹரிபிரதீப் மூன்றாம் இடம். முன்னால முன்னால பாருங்க, முன்னால பாருங்க. சர்டிபிகேட் நேரா வை. ஹரி தர்சன். ஓகே ஓகே, நன்றி ஆசிரியருக்கு நன்றி. அடுத்ததாக நூறு மீட்டர் ஓட்டம் திரு கா கோவிந்தசாமி ஐயா அவர்களை பரிசு வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். நூறு மீட்டர் ஓட்டம் நான்காம் வகுப்பு ஜே சபரீஷ்குமார் முதலிடம், ஜே சபரீஷ்குமார் முதலிடம், கி சா செல்வகுமாரன் இரண்டாம் இடம், இ நிசாந்த் மூன்றாம் இடம். நூறு மீட்டர் ஓட்டப்பந்தயத்துக்கானது நான்காம் வகுப்பிற்கான போட்டி. முன்னால எல்லாரும் எல்லாம் எல்லாம் ஒரே மாதிரி முன்னால பாருங்க, முன்னால பாருங்க. நேரம் அங்க பாருங்க. மூணு மூணு பேர் ஓட்டு அங்க பாருங்க. ஓகே.
நன்றி. அடுத்ததாக நமது பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் அவர்களை பரிசு வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். பந்து வைத்து ஓடுதல் கு கவியரசு முதலிடம், மா தன்வந்த் இரண்டாம் இடம், ரா கரிசித்தார் மூன்றாம் இடம். பந்து வைத்து ஓடுதல் போட்டி நமது பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் பரிசு வழங்குகிறார். நேரா பிடிங்க, சர்டிபிகேட் நேரா பிடிங்க. ஓகே, நன்றி. அடுத்ததாக நமது பள்ளியினுடைய இடைநிலை ஆசிரியர் திருமதி விஜயலட்சுமி அவர்கள் பரிசு வழங்குவார். லெமன் ஸ்பூன் போட்டி ஐந்தாம் வகுப்பு ரா மீரா முதலிடம், ரா மீரா முதலிடம். பெற்றோர்கள் கரவொலி எழுப்பி உற்சாகப்படுத்துங்க. ரா மீரா முதலிடம், இ இனிகா இரண்டாம் இடம், மோ விக்னேஷ் மூன்றாம் இடம். லெமன் ஸ்பூன் போட்டி மூன்று பேர் வரிசையாங்க முன்னால் பாருங்க, முன்னால் பாருங்க. அடுத்ததாக பாட்டில் நீர் நிரப்புதல் போட்டிக்கு நமது பள்ளியினுடைய இடைநிலை ஆசிரியர் திருமதி ஜோ ஜோன்குமாரி அவர்கள், ஜோன்ஸ் ரெஜினா அவர்கள் பாட்டில் நீர் நிரப்புதல் போட்டிக்கு ஆறாம் வகுப்பு மு அக்ஷயா ஆ கொடுத்துடலாம். ஆ முதலிடம் மு அக்ஷயா முதலிடம், ஆ பிரணேஷ் இரண்டாம் இடம், கு தீபக் மூன்றாம் இடம். ரெண்டு பேர் மட்டும்தான். அவன் வரல வரல ஆப்ஷன்ட்டுங்க ஆப்ஷன்ட்டுங்க. ஓகே, ஆ அவன் தீபக் வரலைங்க. அடுத்தது லெமன் ஸ்பூன் போட்டிக்கு நமது பள்ளியினுடைய ஆங்கில பட்டதாரி ஆசிரியர் திரு நந்தகுமாரன் அவர்கள் பரிசு வழங்குவார். லெமன் ஸ்பூன் போட்டி ஆறாம் வகுப்பு சா ஜென்சி முதலிடம், இ நதியா இரண்டாம் இடம், கா சரஸ்வதி மூன்றாம் இடம். மூணு பேர் ஒரே வரிசையா இல்லைங்க, மூணு பேர் வரிசையா அங்க பாருங்க, எல்லாம் ஒன்னா வரிசையா இல்லைங்க. எல்லாம் அங்க சர்டிபிகேட் அங்க காட்டு சீடு இது பண்ணீங்க புடிங்க. சரஸ்வதி ஓகே, நன்றி. அடுத்தது உருளைக்கிழங்கு சேகரித்தல் போட்டி. இல்ல, தலைமை ஆசிரியர் அவர்களை பரிசு வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். உருளைக்கிழங்கு போட்டி.
உருளைக்கிழங்கு சேகரித்தல் சு தரணீஸ் முதலிடம், கோ மதன் இரண்டாம் இடம், பிரின்ஸ் பெஞ்சமின் மூன்றாம் இடம்.
அடுத்த போட்டி படி, அடுத்த போட்டி
அடுத்து பிரமிடு அடுக்குதல் கேர்ள்ஸ் ரா தமிழ் முதலிடம், ரா கன்சிகா இரண்டாம் இடம், பூ கலையரசி மூன்றாம் இடம்.
கரெக்டா அந்த சீல்டு பாருங்க. அங்க எப்படி வரிசையா சர்டிபிகேட் நேரம் எப்படி?
தலைகீழா இருக்கு.
ஆ ஓகே, சர்டிபிகேட் நேரம் எப்படி? அங்க பாருங்க.
அங்க ரெண்டாவது விட அஞ்சு
ஆட்டோ
ஒரே டைம்.
அடுத்ததாக உருளைக்கிழங்கு சேகரித்தல் போட்டிக்கு நமது பள்ளியினுடைய அறிவியல் ஆசிரியராக பணியாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய சிவநந்தினி அவர்களை பரிசு வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். உருளைக்கிழங்கு சேகரித்தல் போட்டி கீசா தீபிகா ஏழாம் வகுப்பு முதலிடம், பூ தேவிகா இரண்டாம் இடம், ச ஹேமா மூன்றாம் இடம், மோ தனுசியா நான்காம் இடம். நான்கு பேருமே வரிசையா நில்லுங்க. முன்னால முன்னால சர்டிபிகேட் இதெல்லாம் முன்னால வரிசையா நில்லுங்க. நேரம் இல்லைங்க, நேரம் இல்லைங்க. நாலு பேர் இருக்கீங்களா? ஆ ரைட், நேரம் இல்லைங்க. இன்னும் கொஞ்சம் உள்ளதள்ளி கேமா கேமா கொஞ்சம் உள்ளதள்ளி இல்லைங்க. ஆ ரைட்டு. உருளைக்கிழங்கு சேகரித்தல் போட்டி வெற்றியாளருக்கு பரிசு வழங்கியவர்களுக்கும் நன்றி. அடுத்ததாக சாக்கு போட்டிக்கு நமது பள்ளியினுடைய ஸ்போக்கன் இங்கிலீஷ் ஆசிரியை செல்வி சௌமியா அவர்களை பரிசு வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். சாக்கு போட்டி ரா சம்பத் முதலிடம், வே பூவரசன் இரண்டாம் இடம், க ஹரிஸ் மூன்றாம் இடம். ரா சம்பத் முதலிடம், வே பூவரசன் இரண்டாம் இடம், க ஹரிஸ் மூன்றாம் இடம். சாக்கு போட்டிக்கான வெற்றியாளர்கள். அடுத்ததாக குண்டெறிதல் போட்டி
ஃபினிஷ் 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 நீதான்டா.
திரு ரகுபதி ஐயா அவர்களை பரிசு வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஃபினிஷ் போடா போடா போ, டக்குனு டக்குனு போடு.
குண்டெறிதல் போட்டி ஏழாம் வகுப்பு மா பிரவீன்குமார் முதலிடம், மா பிரவீன்குமார் முதலிடம், போ ஜெகன் இரண்டாம் இடம், நா பிரகாஷ் மூன்றாம் இடம்.
யாரோடது?
நா பிரகாஷ் பிரகாஷ் மூன்றாம் இடம். வரலைங்களா பிரகாஷ்? வரல. டேய் அங்க நேரா போற, டேய் நேரா போற. அடுத்த அடுத்த போட்டி நமது பள்ளியுடைய பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் திரு கிருஷ்ணசாமி ஐயா அவர்கள் வழங்குவார். பாட்டில் நீர் நிரப்புதல் போட்டி எட்டாம் வகுப்பு மு மேனகா, எட்டாம் வகுப்பு மு மேனகா முதலிடம். எட்டாம் வகுப்பு மு மேனகா மேடைக்கு வாங்க. மு மேனகா முதலிடம், மு தீபிகா இரண்டாம் இடம், ஈசா பூர்விகா மூன்றாம் இடம். பாட்டில் நீர் நீர் நிரப்புதல் போட்டி முதலிடம் மு மேனகா, மு தீபிகா இரண்டாம் இடம், கீசா பூர்விகா மூன்றாம் இடம். நன்றி. அடுத்ததாக களத்தமங்கலம் பள்ளியினுடைய கணித பட்டதாரி ஆசிரியர் பரிசு வழங்குவார். உருளைக்கிழங்கு சேகரித்தல் எட்டாம் வகுப்புக்கானது பா சஸ்மிதா முதலிடம், பா சஸ்மிதா முதலிடம், பா லட்சுமி தேவி இரண்டாம் இடம், ரா தீபா மூன்றாம் இடம், ஆ மணிமேகலை நான்காம் இடம்.
கூடாத
நான்கு பேர் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இது
பா சஸ்மிதா முதலிடம், பா லட்சுமி தேவி இரண்டாம் இடம், ரா தீபா மூன்றாம் இடம், ஆ மணிமேகலை நான்காம் இடம்.
நீ எந்திரிச்சு சம்பத் மயம்மா இங்க அஞ்சூரா அஞ்சூரா
கிருத்திகா. அடுத்ததாக கிருத்திகா அவர்களை பரிசு வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். இருநூறு மீட்டர் ஓட்டம் மா ருத்ரன் முதலிடம்,
நானா
மா ருத்ரன் முதலிடம், பி நிசாந்த் இரண்டாம் இடம்.
வேலை. ஏ பிரவீன் அஞ்சூரா
முதலிடம் மா ருத்ரன், பி நிசாந்த் இரண்டாம் இடம், சா புவனேந்திரன் மூன்றாம் இடம். மா ருத்ரன் முதலிடம், பி நிசாந்த் இரண்டாம் இடம், சா புவனேந்திரன் மூன்றாம் இடம்.
பயந்து உட்காந்துருப்பேன்.
நன்றி.
அம்மா எத்திக்குண்டு
அடுத்ததாக பிளேட் பாசிங்.
వచ్చేసాను మళ్ళీ తీసినాను.
அந்த நிகழ்வுக்கு தன்னார்வலர் திரு மனோகரன் ஐயா அவர்களை பரிசு வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
పోయారా
பிளேட் பாசிங் ரா பிரவீன்குமார் முதலிடம், சா ஜெயசூர்யா இரண்டாம் இடம், மு கௌசிக் மூன்றாம் இடம்.
ఫోటో
ரா பிரவீன்குமார் முதலிடம், சா ஜெயசூர்யா இரண்டாம் இடம், மு கௌசிக் மூன்றாம் இடம். சர்டிபிகேட் முன்னால இது பண்ணிக்கங்க, சீல்டு முன்னால திருப்பி திருப்பி ரைட் ஓகே. அடுத்தது ஸ்லோ சைக்கிளிங் போட்டி. நமது பள்ளியினுடைய நில நன்கொடையாளர் திரு நித்யானந்தம் அவர்கள் பரிசு வழங்குவார். ஸ்லோ சைக்கிளிங் போட்டி பி கௌதம் எட்டாம் வகுப்பு முதலிடம், பி கௌதம் முதலிடம், சா யோகேஷ் இரண்டாம் இடம், ப கஜேந்திரன் மூன்றாம் இடம். மூவரும் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஸ்லோ சைக்கிளிங் போட்டி. ஓகே, வரிசையா இல்லைங்க. அங்க அங்க பாருங்க, முன்னால பாருங்க, மூணு மூணு பேரா பாருங்க நாலு. ஓகே,
வேண்டாம்.
அடுத்தது குண்டெறிதல் போட்டிக்கு நமது பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் பரிசு வழங்குவார். குண்டெறிதல் போட்டி எட்டாம் வகுப்பு சா வினிஸ் முதலிடம்.
வீடியோ எடுக்கணுமா?
சா வினிஸ், வினிஸ் மேடைக்கு வாங்க. வினிஸ். பே பரமேஸ்வரன் இரண்டாம் இடம், ப ஹரிஸ் மூன்றாம் இடம், ப ஹரிஸ் மூன்றாம் இடம்.
తూ బోరు సెల్లు జూడుకి
அந்த பக்கம் வாங்க, இல்லைங்க.
ఒకే టైంలో తలట ಎಲ್ಲರೂ ముందు చిత్రం నసి ఎత్తిత్రా.
அடுத்ததாக கடைசியான போட்டி நமது பள்ளியுடைய இடைநிலை ஆசிரியர் ஜோன் ஸ்ரீஜா அவர்கள் பரிசு வழங்குவார். பந்துடன் குதித்து ஓடுதல் எட்டாம் வகுப்பு சி ஜெயசூர்யா, ஜி சி ஜெயசூர்யா முதலிடம், மா ஆசிஸ் இரண்டாம் இடம். சி ஜெயசூர்யா, மா ஆசிஸ் இரண்டாம் இடம். நன்றி.
டேய் நான் షూస్ నిచ్చాను రా.
அடுத்ததாக விளையாட்டு போட்டியில குழு போட்டிகள் இருக்கிறது, நம்ம அது இறுதியாக அறிவிப்போம். அதற்கு அடுத்ததாக இல கல்விசார் செயல்பாடுகள்ல இலக்கிய மன்ற போட்டியில ஒன்றிய அளவில் மொடக்குறிச்சி ஒன்றிய அளவில் பேச்சு போட்டியில் கீசா பூர்விகா மூன்றாம் இடம். ஒன்றிய அளவிலான அந்த கடைசியில் பாருங்க, கடைசிய சீல்டு இருக்கு, பின்னாலே இலக்கிய மன்ற போட்டின்னு எழுதியிருக்கும் பாருங்க. அந்த சீல்டுல பின்னால கடைசியா இருக்கும் பாருங்க, கடைசி போல இலக்கிய மன்ற போட்டின்னு எழுதியிருக்கும் பாருங்க சீல்டுல. அதுக்கு சர்டிபிகேட் இருக்கு, சர்டிபிகேட் எடுத்துக்கலாம். இலக்கிய மன்ற போட்டி கீசா பூர்விகா மூன்றாம் இடம். அதுக்குரிய சான்றிதழ் இருக்குங்க.
ఏట్రా
இலக்கிய மன்ற போட்டி முன்னால வாங்க, முன்னால வாங்க.
ఏమంటా గేట్ ఉండి ఏ గజ గజ ఈరన్న షూస్ నిచ్చాను.
சரி, இலக்கிய மன்ற போட்டி கீசா பூர்விகா மூன்றாம் இடம், ஒன்றிய அளவிலான போட்டி. அடுத்ததாக தேன் சிட்டு வினாடி வினா. நமது பள்ளி மாணவர்கள் கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சு முப்பத்தி ஏழு பள்ளிகள் பங்கேற்ற இதுல நமது பள்ளி மாணவர்கள் ஒன்றிய அளவில் முதலிடமும், மாவட்ட அளவில் ஒரு பதிமூன்று பிளாக் வந்திருந்தது. அதுல இரண்டாம் இடம் பெற்றிருக்கார்கள். நமது பள்ளிக்கு மாவட்ட அளவிலான போட்டியில வெற்றி பெற்றிருக்கிறார்கள். ஆறாம் வகுப்பு இ நதியா, கா சரஸ்வதி, கீசா தீபிகா, கீசா பூர்விகா மாவட்ட அளவில் இரண்டாம் இடம் பெற்று நமது பள்ளிக்கு பெருமை சேர்த்துள்ளார்கள். சான்றிதழும் அந்த சீல்டு வழங்கப்படுகிறது. மாவட்ட அளவிலான போட்டியில் வெற்றி பெற்றவர்கள் இரண்டாம் இடம் பிடித்து மாணவிகளுக்கு நன்றி. அடுத்ததாக களத்துமனப்பாளையம் பள்ளியினுடைய கணித பட்டதாரி ஆசிரியர் கணித நிகழ்விற்காக பரிசு வழங்க ஒரு ஒருவரும் ஒரு கணித ஆசிரியரை அழைக்கிறேன். அதாவது தேசிய கணித நிகழ்வு சான்றிதழ் மட்டுமே. அந்த ஏங்க அந்த சான்றிதழ் எடுத்து
இதுல முதல் மதிப்பெண் வந்துருச்சு. அதுக்குள்ள முதல் மதிப்பெண்
டீச்சர் அப்படியே ஒண்ணு கொடுங்க அவங்ககிட்ட. மா ஆசிஸ் எடுங்க, நீங்க கையில வச்சுங்க, எல்லாத்தையும் கையில வச்சுங்க. மா ஆசிஸ் எட்டாம் வகுப்பு, மா ஆசிஸ் எட்டாம் வகுப்பு தேசிய ராமானுஜம் பிறந்த நாளை ஒட்டி நடத்தப்பட்ட ஆன்லைன் குவிஸ் போட்டி சான்றிதழ் வழங்கப்படுகிறது. களத்துமனப்பாளையம் பள்ளியினுடைய கணித பட்டதாரி ஆசிரியர் வழங்குகிறார். மா ஆசிஸ். இ நதியா, இ நதியா, நான் சொல்றீங்களா அப்படியே மேடைக்கு வாங்க. ஆமா, எல்லாத்தையும் எல்லாம் ஒட்டுக்கா வச்சு எடுத்துக்கலாம். இ நதியா, ரா தீபா, ரா தீபா, ஒடிய வேகமா வாங்க பார்க்கலாம். பூ தேவிகா, பூ தேவிகா, பூ தேவியாட்டே பூ கோபிகா, கோபிகா வந்துக்கிறாங்களா? வந்துக்கிறா அப்படியா? தேவிகாவோட அக்கா வந்துக்கிறாங்களா? அவிட்டே கொடுத்துக்கலாம், சண்டையம் கொடுத்துக்கலாம். அடுத்தது பா ஹரிஸ் எட்டாம் வகுப்பு, பா ஹரிஸ் எட்டாம் வகுப்பு. இ ஹேமவர்தினி நதியாட்டே கொடுத்துருங்க, ஹேமவர்திக்கு நதியாட்டே கொடுத்துருங்க. ஏமு நந்தகுமாரன் நமது பள்ளியினுடைய ஆங்கில பட்டதாரி ஆசிரியர், இருங்க, அவருக்கு கொடுங்க, சான்றிதழ் கொடுங்க.
சொல்லுங்கடா டேய். கௌஷிகே.
நந்தகுமாரன். கன்சிகா, கன்சிகா ஆல்ரெடி நேத்த கொடுத்துட்டோம், சர்டிபிகேட் கொடுத்தாச்சு. மு மேனகா, மு மேனகா, மு மேனகா. ரா பிரியதர்ஷினி தீபாட்டே கொடுத்துருங்க. ரா பிரியதர்ஷினி இருக்காது கொடுங்க. சஞ்சீவ், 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 சஞ்சீவ் வந்திருக்காங்களா? வா சஞ்சீவ் வா, மேடைக்கு வா. ரா பிரியதர்ஷினி தீபாட்டு கொடுத்துருங்க. கீசா செல்வகுமரன், செல்வகுமரன் மேடைக்கு வாங்க. கலையரசி மேடைக்கு வாங்க, கலையரசி வாங்க. கீசா பூர்விகா மேடைக்கு வாங்க. கீசா தீபிகா மேடைக்கு வாங்க. ஆ சஞ்சனா மேடைக்கு வாங்க. ஆ சஞ்சனா இரண்டாம் வகுப்பு. ஆ பிரணீஷ் ஆறாம் வகுப்பு மேடைக்கு வாங்க. சஞ்சீவ் வந்தாச்சு. சஞ்சனா ரைட்டு. அனைவருமே இந்த சான்றிதழ் அப்படியே முன்னால் இருக்க மாதிரி வச்சு கொடுத்துக்கலாம். அந்த கலவரப்படையினுடைய கணித பட்டதாரி ஆசிரியருக்கு நெஞ்சார்ந்த நன்றி. இளைய பெருமாள் வாங்க, இளைய பெருமாள் வாங்க. இளவரசி பேரண்ட்டுமே இந்த வினாடி வினால அட்டன் பண்ணிக்கிறாங்க. அவர்களுக்கும் இளவரசி வாங்க, மேடைக்கு வாங்க.
ஏனிக்கிறா முன்னாடி வினாட்டு.
இளவரசி வாங்க, எல்லாம் முன்னால் நிக்கிற மாதிரி எல்லாருமே முன்னால் நில்லுங்க. எல்லாமே தெரியுறாங்களா? ஏன் கொஞ்சம் இப்படி நல்லா பெரிய இதா கூட நிக்கலாம், கொஞ்சம் தள்ளி வாங்க. ஏங்க என்ன இப்படி தள்ளி வாங்க, இப்படி வாங்க, தள்ளி வாங்க. ஓகே, எல்லாமே தெரியுறாங்களா பாரு.
இது மட்டும் வேற. எல்லாமே பிரிண்ட் அவுட் தாரா, இது கொட்டு வச்சுட்டு வர அவ்வளவுதான். இதுடா இதுல பண்றா சோஷியல் பன்னெண்டு பன்னெண்டு.
அது பாத்தீங்கன்னா ஒரு ஒரே ஒரு மணி நேரத்துல தான் ஆன்லைன்ல குவிஸ் கணிதமே கடவுள் அப்படிங்கிற ஒரு இதுல அனுப்பியிருந்தாங்க. ஒரே ஒரு மணி நேரத்துல முடிஞ்சது. நமது பள்ளியினுடைய ஒரு இருபது மாணவர்கள் அந்த சான்றிதழை பெற்றிருக்காங்க. இந்த களத்துக்குணப்பாளையம் பள்ளியினுடைய கணித பட்டதாரி ஆசிரியருக்கு நெஞ்சார்ந்த நன்றி. அடுத்ததாக வகுப்பு வாரியாக முதலிடம் பிடித்த மாணவர்களுக்கு சீல்டும் சான்றிதழ் வழங்க இருக்கிறோம். நமது பள்ளியினுடைய நில நன்கொடையாளர் நித்யானந்தம் ஐயா அவர்களை பரிசு வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். நா பிரவீனா முதலிடம், முதல் மதிப்பு முதல் மதிப்பெண் பெற்ற மாணவி, முதல் வகுப்பில் முதல் மதிப்பெண். கொஞ்சம் ஜோரா கை தட்டுங்க. முதல் வகுப்புல முதல் மதிப்பெண் நா பிரவீனா, முதல் மதிப்பு முதல் மதிப்பெண் பெற்ற மாணவி முதல் வகுப்பில். இரண்டாம் வகுப்பு ஆ சஞ்சனா, இரண்டாம் வகுப்பில் ஆ சஞ்சனா முதல் மதிப்பெண். எல்லாம் எட்டு பேரும் வச்சுங்களாங்க. அடுத்து ஜே மகஸ்ரீ மூன்றாம் வகுப்பு முதலிடம், முதல் மதிப்பெண், மூன்றாம் வகுப்பில் முதல் மதிப்பெண். கா தர்சன் நான்காம் வகுப்பில் முதல் மதிப்பெண். கா தர்சன் நான்காம் வகுப்பில் முதல் மதிப்பெண். ரா மீரா ஐந்தாம் வகுப்பில் முதல் மதிப்பெண். ஆறாம் வகுப்பில் இ நதியா, இ நதியா முதல் மதிப்பெண். கொஞ்சம் கடைசி கூட தள்ளிக்கிட்டுங்க, ஒன்பது பேருமே அப்படி நின்னுங்களா. இ நதியா. ஏழாம் வகுப்பு பூ தேவிகா, கீசா தீபிகா இருவர் முதலிடம். இருவருமே கிட்டத்தட்ட நானூத்தி தொண்ணூத்தி மூணு மதிப்பெண்கள் பெற்று இருவருமே ஃபர்ஸ்ட் டைம் சரி இரண்டாம் டைம் சரி அதிக மதிப்பெண்கள் பெற்றிருக்கிறார்கள். அடுத்ததாக எட்டாம் வகுப்பு கீசா பூர்விகா. இந்த ஒன்பது மாணவிகளும் அந்தந்த வகுப்பிலே முதலிடம் பெற்றிருக்கிறார்கள். ஜோரா கைத்தட்டுங்க, கரவொலி எழுப்பி உற்சாகப்படுத்துங்கள். வகுப்பு வாரியாக முதலிடம் பெற்ற மாணவர்கள். நன்றி. அடுத்ததாக பள்ளிக்கு ஒரு நாள் கூட விடுப்பெடுக்காமல், எந்த நோய் வந்தாலும் சரி, காய்ச்சல் வந்தாலும் சரி, எதா இருந்தாலும் சரி, நான் பள்ளிக்கூடத்துக்கு தான் போவேன் அப்படின்னு அடம் பிடித்துக் கொண்டு வடம் பிடித்து பள்ளிக்கு வடம் பிடித்து வந்த மாணவி தான் ப லட்சுமி தேவி. அவர் நூறு சதவீத வருகை புரிந்த மாணவியாக ஒரே மாணவி, நமது பள்ளியினுடைய ஒரே மாணவி ப லட்சுமி தேவி. வந்து ஜோரா கைத்தட்டி ஊக்குவிங்க. ஏன்னா ஒரு நாள் கூட விடுப்பெடுக்காம வருகிறது பெரிய அதிசயமான நிகழ்வு தான். அடுத்தது ஒன்றிய அளவிலான சதுரங்க போட்டியில் பங்கேற்று பாத்தீங்கன்னா அந்த அன்னைக்கு பாத்தீங்கன்னா எல்லா டீச்சருமே அவனை மடியில எடுத்து வச்சுட்டு அழுவலுன்னு அழுதுகிட்டு இருந்தான். என்ன நான் அவனை அழுவா அழுவ அழுகி நிறுத்தவே முடியல என்னால. கீசா செல்வகுமரன் போட்டியில போய் எல்லாம் வெற்றி பெற்றுட்டான். ஆனா அங்க பாத்தீங்கன்னா அவனை அழுவாச்ச நிறுத்தவே முடியல, அழுகி நிறுத்தவே முடியல.
அடுத்ததாக கிளாஸ் லெவல்ல எல்லா ஆக்டிவிட்டி செயல்பாடுகள் எல்லாவற்றிலுமே ஒரு பர்ஃபெக்ஷனோட செயல்கூடிய மாணவர்களுக்கு சான்றிதழ் மட்டுமே வழங்கப்பட இருக்கிறது. முதல் வகுப்பு மு காருண்யா ரகுபதி ஐயா அவர்களை பரிசு வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். மு காருண்யா முதலிடம். அதாவது செயல்பாடுகள், பள்ளி செயல்பாடுகள்ல ஒரு கிளாஸ் ரூம் வந்து நீட்னஸா இருக்கிறது, அதாவது செயல்பாடுகள் எல்லாம் முதலிடமா, அதாவது ஆக்டிவிட்டி எல்லாத்துலயுமே முதலிடம். பி வேதசியா இரண்டாம் வகுப்பு பர்ஃபெக்ஷன்ல முதலிடம். மூன்றாம் வகுப்பு சா தர்ஷினி, மூன்றாம் வகுப்பு சா தர்ஷினி. அடுத்து நான்காம் வகுப்பு கா தர்சன், நான்காம் வகுப்பு கா தர்சன். ஐந்தாம் வகுப்பு ரா மீரா, ஐந்தாம் வகுப்பு ரா மீரா. ஆறாம் வகுப்பு இ நதியா, ஆறாம் வகுப்பு இ நதியா. ஏழாம் வகுப்பு பு தேவியா. எட்டாம் வகுப்பு பா லட்சுமி தேவி, பா சஸ்மிதா, பா லட்சுமி தேவி, பா சஸ்மிதா. பர்ஃபெக்ஷன். எட்டு பேருமே, எட்டு பேர் ஒன்பது பேருமே வரிசையா இல்லைங்க, வரிசையா இல்லைங்க, போறாதீங்க அதுல, அப்படியே வரிசையா இல்லைங்க. முதல் மூன்று பேருக்கான மூணு காரணியா இல்லைங்க, வாங்க முன்னால ஸ்டேஜுக்கு வாங்க. காரணியா, வேதசியா, தர்ஷினி மூணு பேர் வாங்க. நன்றி. அடுத்ததாக ஓவர் என்ன லட்சுமி தேவி எங்க வாங்க. காரணியா வர சொல்லுங்க சீக்கிரம். லட்சுமி தேவி ஒடியா வாமா. நெல் நெல் ஒன்பது பேர் வரிசையா இல்லைங்க, வரிசையா இல்லைங்க, கடைசி வரைக்கும் இல்லைங்க. ஆ சர்டிஃபிகேட் கொடுங்க. சர்டிஃபிகேட்கான எங்க கொடுத்துட்டா அப்படிங்க. சரிங்க. அடுத்ததாக பள்ளி செயல்பாடுகளை பாத்தீங்கன்னா இப்ப இந்த இந்த மேடையை அலங்கரிக்கிறதாகட்டும் எல்லாத்தையும் பாத்தீங்கன்னா ஓவரால் பர்ஃபார்மன்ஸ் எட்டாம் வகுப்பு மாணவன் பா ஹரிஸ், எட்டாம் வகுப்பு மாணவன் பா ஹரிஸ். அதாவது பள்ளியினுடைய ஒட்டுமொத்தமான ஒரு பர்ஃபார்மன்ஸ் எல்லா பணிகளையும் பாத்தீங்கன்னா ஒரு ஸ்டேஜ் அமைக்கிறதாகட்டும், சாருக்கு பாத்தீங்கன்னா பெரிய பக்கபலமா இருந்து அனைத்து நிகழ்வும் முடிகிற வரைக்கும் இருந்து, ஆமா நீங்க இல்லைங்க, அங்க போயிட்டு இல்லைங்க, ஓகே. அந்த மேடை அமைக்கிறது நமக்கு மேடை கட்டி கொடுக்கவில்லை, ஆனால் பாத்தீங்கன்னா சாருக்கு மிக ஹெல்ப்பா இருந்து அந்த மேடை அமைக்கிறதுக்கு மிக உறுதுணையான மாணவன் பா ஹரிஸ், எட்டாம் வகுப்பு. நன்றி. அடுத்ததாக பள்ளி ஆசிரியர்களுக்கு நினைவு பரிசு வழங்கும் நிகழ்வு நடைபெற உள்ளது. முதலாவதாக நமது பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் திருமதி சி தங்கமணி அம்மா அவர்களுக்கு நமது பள்ளியினுடைய முன்னாள் அறிவியல் பட்டதாரி ஆசிரியர் திரு க கோவிந்தசாமி ஐயா அவர்கள் நினைவு பரிசை வழங்கி கௌரவிப்பார். அப்படியே இல்லைங்க, ஜோரா கிளாப் பண்ணுங்க. அடுத்ததாக நமது பள்ளியினுடைய ஆங்கில பட்டதாரி ஆசிரியர் ஈமு நந்தகுமாரன் அவர்களுக்கு நமது பள்ளியினுடைய முன்னாள் அறிவியல் பட்டதாரி ஆசிரியர் கோவிந்தசாமி ஐயா அவர்கள் நினைவு பரிசு வழங்குவார். ஆ கொடுத்துடலாம், கொடுத்துடலாம், இருக்கு இருக்கு இங்க இருக்கு. அடுத்ததாக இடைநிலை ஆசிரியர் அடுத்ததாக ஜோன்ஸ் ரெஜினா அவர்களுக்கு நமது பள்ளியினுடைய அறிவியல் பட்டதாரி ஆசிரியர், ஏன்னா அவர் தான் எங்களுடைய கல்விப்பணிக்கான வழிகாட்டி, வாழ்நாள் வழிகாட்டின்னு சொல்ல எங்களுக்கெல்லாம். ஏன்னா அவர் ஓய்வு பெற்றாலும் அந்த குழுவிலிருந்து ஓய்வு பெறவில்லை, தொடர்ந்து அந்த குழுவை கண்காணித்துக் கொண்டு என்ன செய்கிறார்கள் அதையெல்லாம் நிகழ்வுகள்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஓய்வு பெற்றாலும் அந்த பணிக்கு ஓய்வில்லை. அடுத்ததாக இடைநிலை ஆசிரியை விஜயலட்சுமி அவர்களுக்கு வழங்குகிறார். அடுத்ததாக நமது பள்ளியினுடைய அஞ்சு பேருமே வரிசையாக இருங்க, ஆசிரியர்கள் அனைவருமே ஐந்து பேரு இல்ல இருங்க, என்ன அடுத்தது எல்லாத்தையுமே சொல்லிட்டாங்க, இருக்காங்கல்ல எல்லாமே சொல்லிட்டாங்க, எல்லாமே சொல்லி முடிச்சுக்கலாம். அடுத்ததாக நமது பள்ளியினுடைய இல்லம் தேடி கல்வி மற்றும் அறிவியல் ஆசிரியராக செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய சிவநந்தினி அவர்களுக்கு நமது பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் நினைவு பரிசு வழங்குவார். அதே போல ஸ்போக்கன் இங்கிலீஷ்க்கு நமது பள்ளிக்கு வருகை புரிந்திருக்கக்கூடிய சௌமியா அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கப்பட இருக்கிறது. மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். சௌமியா அவர்களுக்கு நினைவு பரிசு தலைமை ஆசிரியர் வழங்குவார். தலைமை ஆசிரியர் நினைவு பரிசு வழங்குவார். அதே போல அடுத்ததாக காலை காலை சிற்றுண்டி வழங்கிக் கொண்டிருக்கக்கூடிய சுகன்யா, பா சுகன்யா அவர்கள் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஏய் வினீத் அண்டி எம்எஸ் குண்டி அண்டி கம்ன்றா. ஏ கம்மன்றா
பா சுகன்யா மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
வினீத் அண்டி கம்ன்றா.
சுகன்யா எங்க இருக்காங்களா?
சொல்லுடா ஏன்டா.
அதே மாதிரி பிரியா சத்துணவு சத்துணவு அமைப்பாளர், நமது பள்ளியினுடைய புதிதாக இணைந்துள்ள பள்ளியினுடைய சத்துணவு அமைப்பாளர் திருமதி பிரியா அவர்களையும் மேடைக்கு வருமாறு அழைத்துக் கொள்வோம். அதே போல பூங்கொடி சமையலர் மாணவர்களுக்கு சத்தான உணவை வழங்கிக் கொண்டிருக்கக்கூடிய காலை சிற்றுண்டி மற்றும் மதிய உணவு வழங்கிக் கொண்டிருக்கக்கூடிய இருவருக்கும் பள்ளியின் சார்பில் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். திருமதி பிரியா அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்க இருக்கிறது. அதே போல பள்ளியினுடைய சமையலர் திருமதி பூங்கோ பூங்கொடி அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்க இருக்கிறார்கள், தலைமை ஆசிரியர் வழங்குகிறார். அதே போல நமது பள்ளிக்கு வலு அடித்தளமிட்டுக் கொண்டிருக்கக்கூடிய அங்கன்வாடி பணியாளர்களாக இருக்கக்கூடிய திருமதி சுதா அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்க இருக்கிறது. நமது பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் நினைவு பரிசு வழங்குவார். அதே போல சாந்தி அங்கு இருக்கக்கூடிய சமையலர், அந்த இளம் கன்றுகளை இளம் நாட்டை உருவாக்கி கொண்டிருக்கக்கூடிய அந்த மாணவ செல்வங்களை உருவாக்கி கொண்டிருக்கக்கூடிய அந்த சமையலர் திருமதி சாந்தி அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கப்பட இருக்கிறது. இந்த நினைவு பரிசு பெற்ற அனைவருமே அதே போல ஏ மேடம் இல்லை, அந்த திவ்யா இல்லை இல்லைங்க வரல, அனைவருமே இந்த நினைவு பரிசு பெற்ற ஆசிரியர்கள் பணியாளர்கள் அனைவருமே மேடைக்கு வரிசையா வந்து வரீங்களா? ஆஹ் வந்துடலாம், ஒரு குரூப் போட்டோ எடுத்துக்கலாம். அடுத்து யாரு? கிருத்திகா. அடுத்ததாக அந்த கிருத்திகா மேடம், கிருத்திகா வாங்க மேடைக்கு வாங்க. அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்க இருக்கிறோம். தலைமை ஆசிரியர் வழங்கிட்டுங்க, நெயில் கொண்டு கொடுங்க. பொருளாளராக இருக்கக்கூடிய கிருத்திகா அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்க இருக்கிறது.
இளைஞர்களுக்கு இந்த நினைவு பரிசு பெற்ற ஆசிரியர்கள், பணியாளர்கள் அனைவருமே மேடைக்கு முன்புறம் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். அனைவருமே ஒரு குரூப் போட்டோ எடுத்துக்கலாம். அனைவருமே மேடைக்கு வாங்க. எடுங்க எடுங்க. ஓகே, இல்லைங்க. ஓகே, அனைவரும் வாங்க. சத்துணவு பணியாளர் அனைவருமே, அங்கன்வாடி பணியாளர் அனைவருமே ஸ்டேஜுக்கு வாங்க. பள்ளியினுடைய தூண்களாக இருக்கக்கூடிய அனைவருமே மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதே போல அந்த தூய்மை பணியாளர் எங்க இருந்தாலும் மேடைக்கு வாங்க. அது பேர் என்னங்க? சாந்தி தேவி. தேவி மேடை மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். இருந்தா வரட்டும், இல்லைன்னா நாங்க மறுபடி நினைவு பரிசு வழங்கிக்கிறோம்.
வேலைக்கு போகிறோம்.
ஓகே, வருவாங்க.
மேடை போடா.
மூடிட்டு இருக்கான்.
என்னடா வீடியோ எடுக்கிறியா? யாருங்க சில்லு? யாருங்க சில்லு?
இங்கிலீஷ் கொண்டு வாய மூடிட்டே இருக்குடா.
அடுத்தபடியாக மேடையில் இருப்பவர்கள் அனைவருமே முன்வரிசைக்கு வருமாறு, முன்புறம் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். அடுத்ததாக கலை நிகழ்ச்சிகள் துவங்க இருக்கிறது. மேடையில் இருக்கக்கூடிய பெஞ்ச் டேபிள் எல்லாம் மாணவர்கள் வந்து எடுத்து வெளியில் போட்டுடலாம். இப்ப கலை நிகழ்ச்சிகளை தொடக்கி தொடக்கி விடலாம். வெளியே எடுத்து போடலாம்.